அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வளர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். தலைவா உன் தலையில் பொன்மகுடம், நாங்கள் தஞ்சம் அடைந்திடுவோம் உன்னிடம். தலைவா உன் தலையில் பொன்மகுடம், நாங்கள் தஞ்சம் அடைந்திடுவோம் உன்னிடம். தொலைத்திடு தோஷத்தை கிட்டும் கீர்த்தி உடனே, தொழுதுனக்கு செலுத்திடுவோம் நேர்த்திக்கடனே. தொலைத்திடு தோஷத்தை கிட்டும் கீர்த்தி உடனே, தொழுதுனக்கு செலுத்திடுவோம் நேர்த்திக்கடனே. தலைவா உன் தலையில் பொன்மகுடம், நாங்கள் தஞ்சம் அடைந்திடுவோம் உன்னிடம். மலை போல் குவியும் செல்வங்கள் உன்னால், மால்மருகா உன்னை அலங்கரிப்போம் பொன்னால். மலை போல் குவியும் செல்வங்கள் உன்னால், மால்மருகா உன்னை அலங்கரிப்போம் பொன்னால். அலைபாயும் மனங்கள் உன் பேரைச் சொன்னால், அலைபாயும் மனங்கள் உன் பேரைச் சொன்னால், அமைதியடைந்து நிம்மதியும் பெற்றிடுமே தன்னால். அமைதியடைந்து நிம்மதியும் பெற்றிடுமே தன்னால். தலைவா உன் தலையில் பொன்மகுடம், நாங்கள் தஞ்சம் அடைந்திடுவோம் உன்னிடம்.